அதுங்கெல்லாம் பாராட்டை எதிர்பார்க்குற குழந்தைங்கம்மா. எப்போ பார்த்தாலும் சனியனை படிச்சு தொலைக்குதா பாரு, அடிக்கிறது குழந்தைங்களை போட்டு. இப்போ நான் கேட்குறேன் பாருங்க, பச்சை போட்டு கொடுக்க போது பாருங்க உங்களை. யாரெல்லாம் அம்மா உங்களை அடிக்கிறாங்க கை தூக்குங்க, கை இறக்கிடுங்க. யார் வீட்டிலலாம் அம்மா அப்பாவை அடிக்கிறாங்க கை தூக்குங்க. இல்லையா? யார் வீட்டிலாம் அப்பாவை அம்மாவை அடிக்கிறாங்க? அடிக்கல. Very good. குழந்தைங்களை அடிக்காதீங்க பெற்றோர்களை, தயவுசெய்து. நாம் வாங்கி வந்த வரம் இல்லையா? ம். திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர்னு சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் அர்த்தமே நம்ம தெரிஞ்சுக்கலையே. நம்ம ஆயிரங்காலத்து பயிர். ஒரு பயிருக்குத்தான் தெரியும் எந்த நிலத்தில் போய் விழுந்தால் அதிக மகசூல் கொடுக்க முடியும்னு. ஆயிரம் காலம் சீசன் காத்திருக்கமா ஒரு பயிர். அந்த மாதிரி ஒரு ஜீவனானது யாருடைய கருவறையில் போய் நம் உதிர்த்தால் ஒரு சிறந்த தாய் சிறந்த தந்தை யார் கிடைப்பாங்கன்னு அது ஒரு தாயையும் தந்தையும் தேர்ந்தெடுத்து கருவறையில் தங்கியது. அது தேர்ந்தெடுத்ததுனால தான் உங்களுக்கு திருமணமே ஆச்சு. அதுதான் ஆயிரங்காலத்து காத்திருந்த குழந்தைகள் ஜீவன்கள். அதுதான் ஆயிரங்காலத்து பயிர். கை தட்டுங்களே. எஸ், நீங்களும் அம்மா வந்து அடிக்கிற மாதிரியே நடந்துக்கிறீங்கடா செல்லம். கவனம் எங்கேயுமே இல்லை. கிளாஸ் ரூமில் டீச்சர் பாடம் எடுக்கும்போது கேலி கிண்டல் பண்ணுறது, சின்ன வயசுலேயே டீச்சருக்கு பேர் வைக்கிறது, எப்போ பார்த்தாலும் சினிமா கதை. ஏன் ஆளு உன் ஆளு, யார் உங்க ஆளு? உங்களை ஆளுமை செய்பவர் தானே உங்க ஆளு. என் பையன் என் பொண்ணு 24 ஹவர்ஸ் உங்க அப்பா உங்க அம்மா. உங்க உண்மையான ஆளு உங்க அப்பாடா நடராஜா. நல்லா தட்டுற. உன்னோட ஒட்டுமொத்த லைஃப்ல கதாநாயகி உங்க அம்மாடா கண்ணு. 10 மாதம் கருவறையில சுமந்தாடா. என் நண்பன் பாடுவான் பாருங்க அம்மாவை பத்தி இன்னும் கொஞ்ச நேரத்துல. 10 மாசம் அம்மா கருவறையில சுமந்தா. எத்தனை மாசம்? 10 மாசம். பிறந்த உடனே உங்களுக்கு எல்லாம் பேர் வச்சாலா இல்லையா? வச்சாங்களா இல்லையா? ஆமாவா இல்லையா? 10 மாசம் கருவறையில சுமந்த தாயெல்லாம் பின்னாடி உட்கார்ந்துருக்கு, குழந்தைகளை முன்னாடி உட்கார வச்சுட்டு. அம்மா 10 மாசம் சுமந்தா அது கருவறை. ஆசிரியர்கள் 10 வருஷம் சுமக்கிறாங்க, அது வகுப்பறை. இன்னொரு பெற்றோர்கள் வாத்தியார். அம்மா சாப்பாடு ஊட்டினா உங்களுக்கு, இவர்கள் ஞானத்தை ஊட்டுகிறாள். ஊரார் பிள்ளைக்கு ஞானத்தை ஊட்டி வளர்க்கிற தெய்வங்கள் ஆசிரியர்கள். கையை உயர்த்தி தட்டுங்க எல்லாரும். மாதா பிதா குரு முக்கியம் இல்லை செல்லம். தாயின் காலடியில் சொர்க்கத்தை காணலாம்னு சொல்றது குரான் நபிகள் மூலமா. கைத்தட்டுங்க எல்லாம்.
வாப்பா, தாயை கனம் பண்ணுபவனுக்கு என் பரலோக ராஜ்யத்தை தருவேன் பைபிள் சொல்லுது. எதுக்கு கோயிலெல்லாம் விநாயகருக்கு ஃபர்ஸ்ட் சூப்பர் ஸ்டார் விநாயகர்? ஏன்? அம்மையப்பன் தான் உலகம், உலகம் தான் அம்மையப்பன். உலகத்துக்கு சூத்திரத்தை கொடுத்தவர் விநாயகர், வாழ்க்கையின் சூத்திரத்தை. என்ன சொல்லலாம்? எவ்வளோ நாளைக்கு மொபைல் அப்படி கை வலிக்கும்பா. லைவாக கேளுங்க, அதுக்கு தான் சொல்கிறேன். மொபைல் ஃபோன் ஆஃப் பண்ணிட்டுங்க, லைவாக கேளுங்க. 8th standard ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கை தூக்குங்க. எஸ், 6ஆம் வகுப்புங்கிறது அப்பர் பிரைமரி. இப்போ தான் உங்களுக்கு நினைவாற்றல் வளர்கிற டைம். உஷாராக இருக்கணும், உஷாராக இருக்கணும். கிளாஸில் டீச்சர் பாடம் எடுக்கும் போது, நீ இல்லைடா என் கிளாஸ்மேட்டு, என்னை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கடா, நீ என்னை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கடா, பின்னாடி இருந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கடி, நீ முன்னாடி உட்காந்து டிஸ்டர்ப் பண்ணுற. நம்ம 40 பேருக்கு உண்மையான கிளாஸ்மேட் யார் தெரியுமா? நம்ம முன்னேறும் நினைக்கிறாங்க பாரு, வாத்தியார் டீச்சர், அவங்க தான் உண்மையான கிளாஸ்மேட்டு. எங்கள் அப்பா அம்மா ஃபீஸ் கட்டுறாங்க கஷ்டப்பட்டு, உங்கள் அப்பா அம்மா கட்டுறாங்க இல்லை, அப்போ ஒழுங்கா கவனி. என்ன சொல்லும்? எத்தனை பேர் ஒழுங்காக ஹோம்ஒர்க் பண்ணுறீங்க? கை தூக்குங்க. பக்கத்தில் பார்க்குறீங்க பத்தியா? ஏன்னா நீ பார்க்குற ஆள் தெரியுது, இவ ஹோம்ஒர்க் பண்ண மாட்டான்னு. கை இறக்கிடுங்க. உண்மையாக கை தூக்குங்க. எத்தனை பேர் ஹோம்ஒர்க்கு கரெக்டாக பண்ணுறீங்க? கை இறக்கிடுங்க. எத்தனை பேர் பண்ணுறதில்ல? கை ஓப்பனாக ஒத்துக்கணும். பரவாயில்ல, கை இறக்கிடுங்க.